Order! Sir, Tamil Nadu Forest Contingent reporting for twenty-seven Forest Sport Meet. Ready for inspection, sir.
முதலாவது அணியான சென்னை மண்டலம் தற்பொழுது மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் அவர்களுக்கு மரியாதை செய்கிறார்கள். முதல் அணியினர் சென்னை மண்டலம் அணிவகுப்பு மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டாவது அணியினர் தருமபுரி மண்டலம், தருமபுரி வனமண்டலம் தங்களது அணிவகுப்பு மரியாதை மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் அவர்களுக்கு செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். தருமபுரி வனமண்டலம் தற்பொழுது தங்களது மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக திண்டுக்கல் வனமண்டலம், திண்டுக்கல் வனமண்டலம் தங்களது அணிவகுப்பு மரியாதை மாண்புமிகு வனத்துறை அமைச்சர்களுக்கு செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக ஈரோடு வனமண்டலம், ஈரோடு வனமண்டலம் தங்களது மரியாதையை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்த அணியினர் மதுரை வனமண்டலம், அடுத்த அணியினர் மதுரை வனமண்டலம். அடுத்ததாக நீலகிரி வனமண்டலம், அடுத்ததாக நீலகிரி வனமண்டலம். அடர் நீல நிறத்தில் இருக்கும் நீலகிரி வனமண்டலம் தங்களது மரியாதையை மாண்புமிகு வனத்துறை அமைச்சர்களுக்கு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக சிறப்பான சேலம் மண்டலம் தங்களது அணிவகுப்பை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக சேலம் மண்டலம்.
அடுத்ததாக சிகப்பு நிறம் திருநெல்வேலி வனமண்டலம் தங்களது மரியாதையை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். திருநெல்வேலி வனமண்டலம். அடுத்ததாக திருச்சி வனமண்டலம். திருச்சி வனமண்டலத்தினர் தங்களது மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். திருச்சி வனமண்டலம். அடுத்ததாக வெள்ளூர் வனமண்டலம். வெள்ளூர் வனமண்டலம். அடுத்ததாக விழுப்புரம் வனமண்டலம். அடர் பச்சை நிறத்தில் விழுப்புரம் வனமண்டலம் தங்களது மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கிறார். அடுத்ததாக இந்த போட்டியினை மிக சிறப்பாக நடத்திக் கொண்டிருக்கும் வனப்பாதுகாவலர் அவர்களின் வன பாதுகாவலர் தலைமையில் இருக்கக்கூடிய கோவை வனமண்டலம் தங்களது மரியாதையை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
All flag bearers come forward for oath taking.
Tamil Nadu மாநிலத்திற்கும் வனத்துறைக்கும் விளையாட்டு மேம்பாட்டிற்கும் பெருமை சேர்ப்போம் என உறுதிமொழி ஏற்கிறோம்.
அவருக்கு அடுத்தபடியாக திரு ஆர் அரவிந்த், திரு ஆர் அரவிந்த் வனவர் இந்த ஒலிம்பிக் ஜோதி ஏற்றும் நிகழ்ச்சியில் பங்கு பெற்றிருக்கிறார்கள். அஹ், அவருக்கு வந்து கடைசியாக திரு சந்திரசேகரன் வனக்காப்பாளர் டாப்கான். இவர் கடந்த முறை மூன்று தங்கப்பதக்கங்கள் வட்டு எறிதல், அஹ், குண்டு எறிதல் மற்றும் ஈட்டி எறிதல் பிரிவில் மென் வெட்ரன் மூன்று தங்கப்பதக்கங்களை பெற்றுள்ளார். தற்ப-
அடுத்ததாக மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் அவர்கள் பலூன்களை பறக்கவிடுவார்.